நீங்கள் கேட்கவிருப்பது Aanaikuppam கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Aanaikuppam. ஆசிரியர் சண்டஹாசனிடமிருந்து வந்துள்ள கடிதத்தின் ஒரு பகுதி இது. நீர் எழுதியுள்ள சாப்பாடு என்ற கட்டுரையை படித்தோம். 16 பக்க பத்திரிகையில் 15 பக்கம் விளம்பரங்களை போட்டு ஒரு பக்கத்தில் கவிதை, கட்டுரை, அரசியல், சினிமா விமர்சனம் முதலிய எல்லாம் செய்து விடுவார் என்று நாம் பத்திரிகை நடத்தும் வகையை பற்றி எழுதியிருக்கிறீர். அது நையாண்டியோ யதார்த்தமோ எதுவாயிருந்தாலும் ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நீர் பிழைக்கத் தெரியாதவர். உமக்கு பத்திரிகை நடத்துவது போவது தென்னை மார்க் தொன்னை, பெருச்சாளி மார்க் பெருங்காயம், கூவம் மார்க் அத்தர், இன்னும் மற்ற சாமான்களை விற்பனை செய்யும் முதலாளிகள் தயவால் தான் பத்திரிகைகள் பிழைத்து நிற்கின்றனவே தவிர உம் எழுத்தின் மகிமையால் அல்ல. மேற்படி முதலாளிகள் நமக்களிக்கும் விளம்பரங்களை நிறுத்திவிட்டால் ஒரு பத்திக்கு அரை ரூபாய் வீதம் நீர் தட்டி கொண்டு போகும் சன்மானத்தை கோட்டை விட்டுவிட்டு புறக்கையை நக்க வேண்டியதுதான். அது சரி, நம் கடிதத்தின் முக்கிய விஷயம் இதுவல்ல. அடிப்படை தத்துவமாக சாப்பாட்டில் நமக்கு உள்ள பக்திபூர்வமான மோகத்தை நீர் பாராட்டியுள்ளதற்கு மிகவும் நன்றி. ஒரே ஒரு சந்தேகம். நாம் பத்திரிகை நடத்தும் வகை பற்றி கூறிவிட்டு இந்த ஆனைக்குப்பத்தான் வேலையை விட என்று குறிப்பிட்டுள்ளீர். ஆனைக்குப்பத்தான் என்பவர் யார் என்பதை விவரமாக தெரிவிக்க வேண்டும். யாருக்கும் புரியாத ஒரு வார்த்தையை போட்டு விளக்கமும் கொடாமல் போகும் உம் போன்றவர்களைக் கண்டு நமக்கு உண்மையாகவே பரிதாபமாயிருக்கிறது. பாதகமில்லை, ஆனைக்குப்பத்தானை விளக்கிச் சொல்லும்.
Sample complete. Ready to continue?